அல் ஹனீஃபியா என்கிற மார்க்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மார்க்கம். அதாவது அல்லாஹ்வுக்கு ஒரு காலும் இணை வைக்காமல் அவன் ஒருவனையே மன தூய்மையாக கலப்படம் இல்லாமல் வணங்குவது, முழுக்க அவனுக்கு கட்டுப்படுவது. இந்த விஷயத்தை இதுதான் இபாதா என்பதை தெளிவுபடுத்தி ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறார், வபிதாலிக அமர அல்லாஹு ஜமீஅன் நாசி வ ஹலகஹும் லஹா கமா قال تعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون ومعنى يعبدوني يوحدوني. இப்படித்தான் அல்லாஹ் எல்லா மனிதர்களும் கட்டளையிட்டு இருக்கிறான். இந்த இபாதாவை, இந்த மில்லத்தை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மில்லா, இந்த மார்க்கத்தை, ஹனீஃபியாங்கிற இந்த கட்டளையை அல்லாஹ் இப்ராஹிமுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட இருந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, அல்லது அவங்களுக்கு பின்னாடி வந்த நபிமார்கள் மட்டும் இல்லை, அல்லது நம்முடைய நபிக்கு மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களுக்கும், யாரா இருந்தாலும் சரி, இந்த பூமியில எல்லாருக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிற இதுதான். சரி, அப்படின்னா என்ன இதுக்கு ஆதாரம்? அல்லாஹு தஆலா இதற்காகத்தான் வஹலகஹும் லஹா, இதற்காக தான் படைத்தும் இருக்கிறான். எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் எதற்காக படைத்தான்? தௌஹீதுக்காக. அல்லாஹு தஆலா சொல்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக, என்னை ஒருமைப்படுத்தி வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை, ஜின்களையும் மனிதர்களையும். வமஅனா, இந்த சூரா அத்தாரியாத் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஆறாவது ஆயா, இந்த ஆயத்துடைய விளக்கத்தை இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க. வமஅனா, இதனுடைய அர்த்தம் யஅபுதூனி, அதாவது இல்ல, அந்த ஆயத்துடைய இல்ல லி இல்ல லியஅபுதூன், இல்ல லியஅபுதூன் வருதுல்ல, யஅபுதூனின்னு. அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? யஅபுதூனி என்று சொன்னால் யுவஹிதூன், அல்லாஹுவையே ஒருமைப்படுத்தி அவனையே வணங்குவது. இதற்காகத்தான், அதாவது இணையே இணை வைக்காமல் இருப்பது, இதற்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். யார் யார? மனிதர்களையும் ஜின்களையும் என்று என்னை வணங்குவதற்காக என்பதன் கருத்து என்னை மட்டும் வணங்குவதற்காக என்பதாகும் என்கிற இந்த விஷயத்தை ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இங்கே எழுதுறாங்க. அப்ப தௌஹீத் என்பது எல்லா மனிதர்களுக்கும் கட்டளையிடப்பட்ட ஒன்று. மனிதர்கள் எல்லாரும் படைக்கப்பட்ட நோக்கம் அதுதான். மனிதர்கள் மட்டுமல்ல, ஜின்களும் படைக்கப்பட்ட நோக்கம் அதுதான். இபாதத்துகளை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்ய வேண்டும், ஒரு காலும் அல்லாஹ் அல்லாதவர்கள் செய்யக்கூடாது. அப்ப நம்முடைய முழு வாழ்க்கையும் தௌஹீதுக்காக ஆகிவிடுகிறது.
இதுதான் இப்ராஹிமுடைய மார்க்கம், இதுதான் அல் ஹனீஃபியா என்று ஷேக் அவர்கள் இங்கே விளக்குறாங்க. இப்போ ஷேக் உடைய இந்த இமாம் முஹம்மது அப்துல் வஹாபுடைய வார்த்தையை ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் எப்படி விளக்குறாங்கன்னு பாருங்க. இந்த ஹனீஃபியா வழியை பின்பற்றி நடக்க வேண்டும் என்றே அல்லாஹ் எல்லா மனிதர்களும் கட்டளையிட்டிருக்கிறான். இந்த நோக்கத்திற்காக தான் அவன் மனிதர்களை படைத்திருக்கிறான். ஹனீஃபியா வழி என்றால் வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே உரித்தாக்கி அவனை மட்டுமே வணங்குவதாகும். நாமெல்லாம் அறிந்த ஆயத்தை இங்கே ஷேக் உசைமீன் ரஹிமகுல்லா இங்கே ஆதாரத்துக்கு கொடுக்குறாங்க. வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா. சூரா அல் பையினா தொண்ணூத்தி எட்டாவது அத்தியாயத்தோட ஐந்தாவது ஆயா. அல்லாஹ் சொல்லுகிறான், வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே உரித்தாக்கி முற்றிலும் ஒருமனப்பட்டவர்களாக கலப்படம் இல்லாத நிலையில் அல்லாஹுவையே வணங்க வேண்டும் என்றே தவிர அவர்களுக்கு கட்டளையிடப்படவில்லை. எல்லா சமுதாயத்திற்கும் கட்டளையிடப்பட்டது இதுதான். எல்லா நபிமார்களுக்கும் அந்த நபிமார்களை பின்பற்றி இருந்த மக்களுக்கும் அவங்களோட இருந்த காலத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் கட்டளையிடப்பட்டது என்ன? இதுதான். அல்லாஹுவை முஹ்லிஸாக தூய்மையான நிலையில் இஹ்லாஸோடு அவனை ஒருமைப்படுத்தி வணங்க வேண்டும். இதுதான் கட்டளையா இருந்தது. அப்ப நாம எதன் பக்கம் அழைக்கணும்? எந்த கொள்கையின் பக்கம் அழைக்கணும்? இந்த தௌஹீத், இந்த மில்லத், இந்த ஹனீஃபியாவின் பக்கம் அழைக்கணும். அதுதான் இங்க உணர்த்துறாங்க. ரெண்டாவது ஆயத் அல்லாஹ் கூறுகிறான், வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பி எந்த தூதராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வணக்கத்திற்குரிய அல்லாஹ் இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, எனவே என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்று நாம் வஹியின் மூலமாக அறிவிக்காமல் இருந்ததில்லை. சூரா அல் அன்பியா இருபத்தி ஓராவது அத்தியாயத்தோட இருபத்தி ஐந்தாவது ஆயா. அல்லாஹ் அல்லாஹ் தாலா எல்லா நபிமார்களும் கட்டளையிட்டது அதுதாங்கிறது, அதுக்கான ஆதாரத்தையும் இது உறுதிப்படுத்துது. ஏன்னா இந்த ஆயத்துல எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தாலா வஹி அறிவிச்சது என்ன? இதுதான், இந்த தௌஹீத். அல்லாஹ்வை என்னையே வணங்குங்கள், வேறு யாரையும் வணங்கக்கூடாது அப்படிங்கிற கட்டளையை அல்லாஹ் தாலா அந்த நபிமார்களுக்கு வஹி அறிவித்தான் என்று இந்த ஆயத்துல சொல்றான். மேலும் அல்லாஹ் தனது வேதத்தில் மனிதர்கள் இந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதையும் விளக்கியிருக்கிறான். சூரா அத்தாரியாத்துடைய ஆயா, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அப்போ இது தெளிவாயிருச்சு. அல்லாஹ் படைச்ச நோக்கம், நபிமார்களை அனுப்பிய நோக்கம் இந்த தௌஹீத் தான் அப்படிங்கிறது. படைப்பின் நோக்கம் தௌஹீத் என்பதை இப்ப ஷேக் உசைமீன் இன்னும் கொஞ்சம் விளக்குறாங்க பாருங்க.
பக்கம் நூற்றி ரெண்டுடைய இரண்டாவது குறிப்பு, தௌஹீத் இபாதா என்ற பொருளில் அமைகிறது. தௌஹீத் அப்படின்னு சொன்னாலே அது இபாதத்துங்கிற கருத்துல தான் அது புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ்வை வணங்க வேண்டும்ங்கிறது. அதாவது அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா வணக்கங்களையும் செய்வதுதான் தௌஹீத். தௌஹீத்னா இந்த ஒரு ஜௌஹீத் ஜமாத் இருக்குதுங்க, அதுதான் சொல்றாங்களா அல்லான்னு அல்ல, அது ஒரு வழிகட்ட கூட்டம். பல பல குஃப்ருகளை வந்து மார்க்கத்தின் பெயரா குர்ஆன் ஹதீஸின் பெயரா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நவுது பில்லாஹி மின் தாலிக், அல்லாஹ் பாதுகாக்கும். ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை நிராகரிக்கிற கூட்டம், மன இச்சையான விளக்கங்களை சொல்ற கூட்டம், தலாலத்துல இருக்கக்கூடிய கூட்டம், அஹ்லுல் பிதஆ பிதஅத்வாதிகள் அவங்க, அஹ்லுல் ஹவா மன இச்சைவாதிகள் அவர். எதுக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்ல வேண்டியது இருக்குது? அவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படியே மென்மையா சொல்லணுமா? இல்லை, அழுத்தம் திருத்தம் நம்ம தெளிவாக மண்டையில நமக்கு இறங்கணும். எனக்கு சொன்னா எனக்கு இறங்கணும், உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு இறங்கணும், கராரா இருக்கணும். இது தீன், இது தௌஹீத் விஷயம், வழிகேடு. ஓகே, அப்ப தௌஹீத் என்றால் அல்லாஹ்வை வணங்குவது, இபாதா என்றால் என்பதின் பொருளையும் அதில் எதில் எதெல்லாம் உள்ளடங்கும் என்பதையும் முந்தைய பக்கங்களில் சொல்லப்படும் நாம் பார்த்தாச்சு. இபாதானா என்ன, அதுல என்னெல்லாம் உள்ளடங்கும் பார்த்தோம். இபாதோடைய ஆம் ஹாஸ் பொதுவான விளக்கம் என்ன, சுருக்கமான விளக்கம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஓகே, தௌஹீத் என்பதை விட இந்த இபாதா என்னும் வார்த்தை பொதுவானது. தௌஹீதுங்கிற வார்த்தையை விட இபாதாங்கிற வார்த்தை ரொம்ப பொதுவானது. இப்ப பாருங்க, இபாதாவுல ரெண்டு வகை இருக்கிறது. ஷேக் உசைமீன் சொல்றாங்க, இபாதாவுல ரெண்டு வகை இருக்கு. முதல்ல ஒன்று இபாதத்துன் கவுனியா, இயல்பான இபாதா, இயற்கையான முறையில் ஒரு நியதியாக அல்லாஹ்வின் படைப்புல இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளுக்கு இருக்கிற அம்சம் அது. எல்லாமே அல்லாஹ்வை கீழ்ப்படிஞ்சு தானே வாழ முடியும். நினைச்ச மாதிரி நம்ம இருந்துட முடியுமா? நம்ம கண்ணு, பார்வை, உடம்பு, நாக்கு, மூக்கு எல்லாமே உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அல்லாஹ் நாடினாதான் நடக்கும் நம்மிடம். அல்லாஹ் தான், அல்லாஹ் கட்டுப்பட்டு தான் உடம்பு இயங்கிட்டு இருக்கு. இந்த வானம் பூமி எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. இது எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதுல்ல. இதான் கவுனியா. கவுனியான உலக நியதி. ஒரு இயல்பின் அடிப்படையில அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற இயற்கையாகவே அது அமைஞ்சிருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் நடக்கிறது. பாருங்க, இது அல்லாஹ்வின் இந்த உலகியல் நியதிக்கு பணிவது. இந்த இபாதத் கட்டுப்படுவது, கீழ்ப்படிவதுங்கிறது, பணிவது அப்படிங்கிறது இந்த உலக நியதியின்படி அல்லாஹ்வுடைய உலக நியதிக்கு இது நடந்துகிட்டே இருக்கும். இந்த வகை வணக்கம் எல்லா படைப்பினங்களுக்கும் பொதுவானது. எல்லா நாய், கழுத, குதிரை, எறும்பு, ஏ பூரா, யானை, பாம்பு, புழு, பூச்சி, வானத்தில் பறக்கும் பறவைகள், சூரியன், சந்திரன், மலைகள், கடல்கள், வானவில், எதுவா இருந்தாலும் சரி, எவ்ரி திங் எல்லாம் இதன்படி இருக்குது. இந்த இபாதத் செய்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமே அல்லாஹ் வணங்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இது அல்லாஹ் படைச்ச நியதியே அப்படித்தான், நேச்சராகவே அல்லாஹ் அமைச்சிட்டான், அல்லாஹ் கட்டுப்பட்டு தான் இருக்கணும்ட்டு. அதுல எதுவுமே எந்த படைப்பும் அதுல இருந்து வெளியே வரவே முடியாது. ஓகே, இது பொதுவானது. எவரும் இந்த வகை வணக்கத்தை விட்டு வெளியேற முடியாது. ஷேக் உசைமீன் சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ் கூறுகிறான், இன் குல்லு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி இல்லா ஆதி அர்-ரஹ்மானி அப்தா. வானங்களில் பூமியில் உள்ள அனைவரும் அடிமைகளாக கருணைமிக்க ரஹ்மானிடம் அல்லாஹுவிற்கு முன்பு வரத்தான் போகிறார்கள். எல்லாமே அல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்தா நிக்கணும். எல்லாமே அல்லாஹ்வுக்கு அடிமைகள் தான், அப்து தான். எல்லா வானங்கள் பூமியில் இருக்கிற அத்தனையும் சொல்லிட்டான். இதில் முக்மீன், காஃபிர், நல்லவன், கெட்டவன் அனைவரும் அடங்குவாங்க. இந்த இபாதத்துன் கவுனியா அப்படிங்கிற இந்த வகை இபாதத்துல கவனமா கேட்டுங்க, இதுல எல்லாரும் அடங்குவாங்க. முஸ்லிமா காஃபிரா எல்லாரும் அடங்குவாங்க. யாரும் இதுல விதிவிலக்கு இல்லை. நல்லவன் கெட்டவன் எல்லாருமே இந்த இபாதத்துல இருக்கிறாங்க, இந்த வணக்கத்துல இருக்கிறாங்க. என்ன, இந்த உலக நீதிப்படி அல்லாஹ் கட்டுப்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. கெட்டவனா இருந்தாலும் அந்த கட்டாயத்துக்குள்ளதான் நிற்பான். அல்லாஹ் விதி அல்லாஹ் விதிச்ச விதிக்குள்ளதான் நிற்பான். அவனால் அதை தாண்டி போக முடியாது. ரெண்டாவது வகை இபாதா, இபாதத்துன் ஷர்இய்யா. இபாதத்துன் ஷர்இய்யா என்று சொன்னா மார்க்க ரீதியான வணக்கம். இபாதா அல்லாஹ்வே அவனுடைய அவன் காட்டிய மார்க்கத்தின்படி வணங்குறது. பாருங்க, இது ஷரியத் சம்பந்தமான அனைத்து கட்டளைகளுக்கு பணிவது. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், இதை செய் இதை செய்யான்னு சொன்னா கட்டுப்படுறது, பணிகிறது. இதை ஷரி ஷரியத்துடைய இபாதா. இதுல நம்ம நம்ம செய்யக்கூடியதுக்குள்ள அல்லாஹ்வோட கூலியும் கிடைக்கும். இந்த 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 வணக்கம் குறிப்பாக எவர்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து இறை தூதர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களை மட்டும்தான் உள்ளடக்கும். யார் அல்லாஹ்வுக்கு ரசூல் கட்டுப்பட்டாலும் அவங்க தான் வருவாங்க. கட்டுப்படாதவன் வழிகேடன், கட்டுப்படாதவன் காஃபிர், பித்அத்வாதி, அவங்கெல்லாம் இந்த இபாதத்துல இல்லை, ஷரியத் படி இல்லையே. ஷரியத் படி இருந்தால்தான் அவங்க அந்த இபாதத் செய்தவங்களாவாங்க. இல்லைன்னா அந்த இபாதத்தை விட்டு அவங்க வெளியேறி இருக்கிறாங்க. அதாவது அந்த டைம்ல அவங்க செய்யல. அல்லாஹ் கூறுகிறான், وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. கருணைமிக்க ரஹ்மானின் உண்மையான அடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் பூமியில் பணிவோடு நடப்பார்கள். பாருங்க, அல்லாஹுக்கு முன்பு இந்த பூமியில இருக்கிற அவங்க ரஹ்மானுடைய அடிமைகளா இருப்பாங்களா, அவங்கள்ட்ட அந்த பண்பு வெளிப்படும், பணிவோடு நடப்பார்கள். சூரா அல் ஃபுர்கான் இருபத்தி அஞ்சாவது சூறாவுடைய அறுபத்தி மூணாவது ஆயத். இபாதுர் ரஹ்மான் எப்படிப்பட்டவங்கன்னா அல்லாஹ் வர்ணிக்கக்கூடிய இடம் அது, ஆரம்பிக்கிற இடம். முதல் வகை வணக்கத்தின்படி, அதாவது எந்த மனிதனும் எந்த படைப்பும் இபாதத்துன் கவுனியால இருக்கிறாங்கள, உலக நியதிப்படி அல்லாஹ் கட்டுப்பட்டவங்களா இருக்காங்கல்ல, அதன்படி எந்த மனிதனும் போற்றப்படுவதில்லை. யாரையும் அதுல வந்து பாராட்டுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரியா? ஏன்னா அல்லாஹ்வே அப்படிதான் படைச்சிருக்கான் அவங்கள, அதுல என்ன பாராட்டுறதுக்கு இருக்குது? அவங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும். அடிமையை தான் எல்லாரும், காஃபிரும் அடிமை தான். ஆ இபாதத்துன் கவுனியால அவர் இருக்கிறார், அவர் உலக நியதிப்படி அல்லாஹ் கட்டுப்பட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காஃபிர் சிறந்தவரா, இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் இறை நம்பிக்கையாளர் மாதிரி அவர் இது பண்ண முடியுமா, அங்கீகரிக்க முடியுமா? ஆஹா, அது அந்த இபாதத்துல இல்லை. அவர் ஷர்ஐயாவுடைய இபாதத்துல இல்லை. காரணம், அதை அவன் விரும்பி செய்வதில்லை, இயல்பாக செய்யறான். இபாதத்துல வந்து விரும்பி செய்ததானே இபாதத்து. அவன் இயல்பாகவே அவனுக்கு அதுதான் விதி, அவன் விதிப்படி அவன் அப்படி இருக்கிறான். அதனால அது அது இயல்பா நடக்கிற ஒண்ணு. என்றாலும் சந்தோஷமாக இருக்கும்போது நன்றி செலுத்தி துன்பத்தின் போது பொறுமையை மேற்கொள்ளும் போது சில சமயம் போற்றப்படுவான். இருந்தாலும் ஒரு காஃபிராகவே இருந்தா கூட, ஆனா சந்தோஷமான நேரத்துல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனா இருந்து பொறுமையா பொறு சோதனை நேரத்துல பொறுமையா இருக்கிறான் ஒருத்தன் அப்படின்னா, அந்த உலக நியதி அவன் ஏத்துக்கிட்டான் இல்லையா, விதியை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய விதியை பொருந்திக்கிறான் இல்லையா, அதுல பாராட்டப்பட வேண்டியவன் தான். Okay, good, keep it up சொல்லலாம், நல்ல விஷயம்தான். பொறுமை, இறைவனை வந்து பொருந்திக் கொள்றது, அவருடைய விதியை பொருந்திக் கொள்றது, அதுல அது அடங்கும். ஆனா ரெண்டாம் வகை வணக்கம் அப்படி இல்லை, அதில் மனிதன் போற்றப்படுவான். ஏன்? இபாதத்துன் ஷர்இய்யா, அது மனிதன் போற்றப்படுகிற காரணம் ஷரியத்தின்படி அவன் அதற்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அவன் அந்த அமலை செய்யறான், ஒவ்வொரு காரியத்திலும் அதை நாடுறான். அப்படிங்கும்போது அல்லாஹ்வோட அவன் விரும்புறான் இல்லையா, அப்ப அவன் அதுல பாராட்டப்பட வேண்டியவன் தான் அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்கே குறிப்பிடுறாங்க.